ஐயோ, நான் உங்களை எங்க நீங்க தேடுறது தெரியுங்களா?
உன்னை எங்கெல்லாம் தேடுறது? ஆமா,
காரை விட்ட உடனே இங்க வந்து நான் நிக்கிறேன். நீங்க எங்க போனீங்க?
உன்னை யாருங்க நிக்க சொன்னா? நீ என்ன கேட்ட என்கிட்ட?
பிரியாணி பசிக்குது ஆண்டி.
அப்புறம் உனக்கு வாங்கி தர வேணாமா?
எங்க ஆண்டி இது?
ஏதோ ஒரு கடையில வாங்கி கொடுத்தா நாளைக்கு நல்லா இல்லைன்னு சொல்லி பேசுவில்லடி.
ஆ
அதனால மெட்ராஸ்க்கு வந்த உடனே நல்ல கடையா போய் சாப்பிட நான் யோசிச்சேன்.
ஆ
எனக்கு தெரியல. அப்புறம் தெரிஞ்சவங்களுக்கு கேட்டதுக்கு நம்ம பாண்டி பசார்ல கார் பார்க்கிங் பக்கத்துல பசும்பொன் மெஸ்ல அப்படி இருக்குது நம்ம சாப்பாடு.
ஆ ஆ. ஐயோ, என்ன சொல்றீங்க?
ஆமா, இதாண்டி கார் பார்க்கிங்.
போலாமா?
இங்க இருக்கு நிக்கிற ஹோட்டல் அங்க இருக்குது வாடி.
அங்கயா?
ஆமா, எங்க போனாலும் உனக்கு இதே வேலைதான்.
அம்மா.
பிரியாணி மட்டும் இல்லையாண்டி, உனக்கு என்னென்ன வெரைட்டி வேணுமோ அவ்வளவு சூப்பரா இருக்காமா.
ஆ. ஐயோ, என்ன சொல்றீங்க? வாக்கு விட்டு பாக்கடி.
நம்ம என்ன சாப்பிட்டது இல்லைல, சாப்பிட்டவங்க நம்ம கிட்ட சொன்னது.
ஆ, சொன்னது.
இப்ப நம்ம சாப்பிட்டு போய் என்ன பண்ணணும்?
இப்ப நம்ம போனாதான் கடை தெரியும்.
நமக்கு ஒருத்தர் சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி இது எப்படி இருக்கு பசும்பொன் மெஸ்ல சாப்பாடு எப்படி நம்ம சாப்பிட்டு சொன்னோம்னா அவங்களுக்கு பிடிச்சா அவங்க வந்து சாப்பிட்டு போறாங்க.
ஆ ஆ. அப்புறம் அவ்வளவுதான்.
நல்ல வேளை அவளுங்களாம் அங்க விட்டுட்டு வந்துட்டேன். அங்க பாரு முன்னாடி வெளியே
நாங்க பிரியாணி சாப்பிட போறோம். வாங்க.
எங்க போனா அவசரம் எடுத்துக்கணும்.
ஐயோ, என்ன ஊர் சனமே எங்கதான் உட்கார்ந்து இருக்குது. இவங்க என்ன வந்தாங்க?
கடைக்கு போய் சாப்பிட போங்கன்னா இவ கூடயே இவ்வளவு நேரம் பிரச்சனை பண்ணிட்டு பண்ணிட்டு என்ன கொழுவுல வச்ச பொம்மை உங்களை வரலட்சுமி நமக்கு கொழுவுல வச்சிருக்கவங்க எதிரி மேல அந்த பக்கம்.
அதே நம்ம மூஞ்சியால எப்படி வச்சிருக்காங்களே.
அப்புறம் பசிக்கிறது தான் இவளை காணான்னு கார் பார்க்கிங் போய் நிக்கிறான். என்னன்னு சொல்லி கூட்டு வந்தவங்கள பசும்பொன் ஹோட்டலுக்கு போனோம்னா சாப்பாடு அருமையா இருக்கணும், பசும்பொன் மெஸ்ல நல்லா இருக்கும் சொன்னா இல்லையா செய்யா? எங்க வழி கார் பார்க்கிங் வச்சிருக்காங்க. எத்த தண்டி பார்க் கட்டடா
ஐயோ ஐயோ, சோறு இங்கதான் போடுவாங்க, அங்க போக முடியாது.
ஆமா, கோழி அந்த பக்கம் போனீங்க. எங்க போனா பெரும் அட்டுடைய செய்யா கங்காராட்டம் ஊரே அலைய.
வந்தே அரை நிமிஷம் ஆச்சு, இன்னும் வரல எதுவுமே.
எவ்வளவு நேரம் ஆச்சு?
அரை நிமிஷம்.
அரை நிமிஷம் கை கழட்டு வர்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகி போச்சு. எல்லாரும் கை கொட்டு வர வேணாமா?
இங்க பாரு, நிறைய இருக்கு பாருங்க, மெனு எல்லாம் நிறைய இருக்கு.
உட்காந்து பாரு சாமி. வாடித்தவங்க நல்லா இருக்கே சாமி. பேரு என்ன தங்கம்? என்ன பேர்? சின்னமணி.
சின்ன
உன் பேர் இருந்து பாத்தி, இவ பேர் நாகரிகமாலா சாமி. நல்லா இருக்கே தங்கம்.
என் பேர் புடிச்சிருக்கா தங்கம்?
ரத்தம் வைக்கிட்டு அந்த பிள்ளை வயசாமி. இப்படி சிரிச்ச முகத்தோட இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சாப்பிட்டு வயிறு நிறையுது ரெடி தங்கம். முகத்தை பார்த்தோன்னு வயிறு நிறைஞ்சது. பிள்ளைங்க
என்னை பாத்திருக்கியா தங்கம்? சரி, எனக்கு மட்டும் கொஞ்சம்.
இருக்கிறதே இவ்வளவு கொடுத்துரு சாமி. அதுக்கு தான் இந்த ஹோட்டலை கூட்டிட்டு வந்து நல்லா இருக்கும்னு தான் கூட்டிட்டு வந்திருக்கிறதே.
கொஞ்சம்
தின்னுட்டு போ.
இங்க இங்க வைங்க. பெசல் தட்டு கொண்டு வருவீங்களா?
பெசல் தட்டு கோயில் தாம்பாளம் இருந்தா கொடு சாமி. தேங்காய் பால் உடச்சு அவசியம் பண்ணுவாங்க பாரு, அது
பாசன், thank you. அழகா சிரிக்கிறாங்க. என்னையாட்டுமே சிரிப்பெல்லாம்.
அழகுன்னு சொல்லிட்டு உன் கூட சொல்லாத சாமி, வேணாம் கம்மனு. ஆமா, அந்த ஒரு புள்ள மட்டும் இல்லடி. உள்ள வந்தோடனே பத்தியா ஒரே யூனிஃபார்மா போட்டுக்கிட்டு தலைக்கு பத்தியா ஒரு குள்ளா எதுக்கு சொல்லு?
உள்ள மூடிப்படாம இருக்கிறதுக்கு. அப்புறம்
கையெல்லாம் அப்படி சுத்தம் பண்ணி நம்மளையும் போய் பக்கத்துல இருந்து கையை கழுவுன்னு சொன்னாங்க பத்தியா. ஒரே மாதிரி யூனிஃபார்ம் எப்படி அழகா இருக்குது பாரு பிள்ளைங்க.
ஆமா, அழகா இருக்கிறாங்க.
பார்த்தோன்னே வாங்கன்னு வரவேற்புல கூப்பிட்டோன்னே அப்படி அழகா இருக்கு.
ஆமா, அங்க பாருங்க ஒரு பெரிய கோழி ஒண்ணு இருக்கு பாருங்க.
சாத்திரமே எதை சொல்லிட்டு இருக்க, எதை பேசிட்டு இருக்க?
இல்ல கிரில் வச்சிருக்காங்கன்னு
கோழி கோழி நல்லா தெரிக்குது போ. சும்மா இதே வேலை உனக்கு மறந்து சும்மாவே இருக்கிற படிச்ச பிள்ளை தானே.
பசிக்குது.
அந்த நோட்டீஸ் மாதிரி கொடுப்பாங்களே எது என்ன
நோட்டீஸ் மாதிரி கொடுக்கறதுல இங்க பாருங்க, இதெல்லாம் படிச்சு பாருங்க.
அதுக்குதான் இதான்.
கொடுத்தோடனே வாங்கி லவக்கு வச்சுக்கிட்டீங்களா, அதெல்லாம் படிச்சு பாருங்க.
ஏண்டி இது எனக்கு எப்படி தெரியும்? தமிழ் தெரியும், இங்கிலீஷ்ல இருக்குது.
இங்கிலீஷ்ல
ஆரோ ஒரு தம்பியை கூப்பிடு. ஆறு இருக்கா
ஆறோ தம்பி எல்லாம் இல்லைங்க, எல்லாம் பூரா பொம்பளை பிள்ளைங்களா தான் இருக்குது.
சாமி? இங்க வா சின்னமணி.
சின்ன மணி
சிரிக்காதாயா? அதுக்கு சிரிப்பா? ஏ சாமி சாப்பிட என்னென்ன இருக்கு தங்கம்?
பிரியாணி
சவுண்டா பேசணும், அம்மாவுக்கு சவுண்டா பேசணும். பிரியாணி
பிரியாணி, மட்டன் பிரியாணி இருக்கு, சிக்கன் பிரியாணி இருக்கு, மீல்ஸ் இருக்கு, சிக்கன் மீல்ஸ், கோழிக்கறி சாப்பாடு இருக்கு, ஆட்டுக்கறி சாப்பாடு இருக்கு, மீன் சாப்பாடு இருக்கு.
அப்படின்னு கோழிக்கு அப்படி சொல்லுடா தங்கம். சரி.
காது குத்து கறி விருந்து, காது குத்து கறி விருந்து.
காது மொய் வேற எழுதணுமா அதுக்கு ஏதாச்சும்? சரி, காது குத்து கறி விருந்து. சரி சாமி, இப்ப என்னன்னா என்னென்ன இருக்குதோ எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வளர்த்தாங்க. அப்புறம் பாத்துக்கலாம். சார் எடுத்துட்டு போ. சிரிச்சுக்கிட்டே இருக்கிறா புள்ள.
என்னத்த காது குத்து கறி விருந்துன்னா?
அப்புறம் வயசுக்கு வந்து சடங்கு சுத்துவாங்க. எல்லாம் தான் இருக்கு உடுதி. இன்னைக்கு என்னால வந்துருச்சு.
இன்னைக்கெல்லாம் ஒரு புடி புடிச்சிட்டு கம்முன்னு போய் ரூம்ல படுத்துங்கிடணும்.
ஆமா, என்னைக்குமே அதுதானே பண்ற, புதுசா பண்றியா? பேரு பரிசையா?
என்ன பையா?
பசும் பொண்ணு. ஆமா, ஒருத்தர் நம்ம கூப்பிட்டு சொல்றாங்கன்னா அப்ப தரமா இருந்தா தானே சொல்லுவாங்க.
ஆமா.
இப்ப நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு குறை இருந்தா அவங்ககிட்ட சொல்லிட்டு போயிடலாம், நிறை இருந்தா மத்தவங்ககிட்ட சொல்லு.
சரி, நான் என்ன கேட்கறேன்னா, அவ்வளவு வேகமா பசும்பொன் பசும்பொன் ஹோட்டல் பேர் சொல்றீங்கல்ல, அது மெட்ராஸ்ல எங்க இருக்குன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதை சொல்லுங்க அத்தை.
அது கரெக்டான கேள்வி.
மெட்ராஸ்ல எந்த இடத்துல இருக்குன்னு சொன்னாதான் நாலு பேருக்கு தெரியும். இப்ப நம்ம வந்த மாதிரியே நாலு பேர் வரணும்ல,
சொல்லு. வாசம்
ஆமா, 100ல ஒரு கேள்வினாலும் ஒரு
அது வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா, இந்த கடை எந்த ஏரியாவுக்கு
கேள்வி அப்படியே கேட்டா
இரு என்ன கொலையா கொல்றாளுங்க சாமி.
கேக்குறாப்புல.
சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே, இந்த கடை எந்த ஊர்ல எந்த அட்ரஸ்ல இருக்குன்னு அவ கேட்டான். நீ சொல்லு சாமி, எங்க இருக்கு தங்கம்?
வந்தவங்களுக்கு போனவங்களுக்கு தெரியாதுன்னு தான் கொடுத்துருக்கிற மெனுல அட்ரஸ் போட்டிருக்கிறாங்க பாருங்க. டாக்டர் சிங்காரவேலு தெரு, டி நகர், சென்னை 600017, பாண்டி பஜார் கார் பார்க்கிங் எதிரில் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க.
இந்த சேயா இம்புட்டு நேரம் இந்த புள்ளை இரு, இம்புட்டு நேரம் இந்த சின்னமணியை கூப்பிட்டு சொல்லு சொல்லுன்னு சொன்னல,
போன் நம்பரோட போட்டிருக்கிறாங்க.
ஆ,
சொல்லு தொலையாத கேக்கு. வாசம் வை வை.
என்ன பாக்கியா?
இதெல்லாம் என்னது இது?
ஆ
எனக்கு என்னமோ தெரியல, பெரிய அட்டூழியமா இருக்குது.
ஆ,
என்னடி
என்ன ஜூஸ் கொடுத்து வயிறு நப்பி போச்சுன்னா இப்ப எப்படி பிரியாணி சாப்பிடுறது?
அருள் கட்டவளை மொத உள்ள வந்து welcome பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி மொத கொடுக்குற ஜூஸ் இது.
இது அங்கேயே கொடுத்துருக்கலாமே.
அங்க வந்து உங்க அம்மா கொடுப்பாங்க, உங்க அப்பா கொடுப்பாங்க. உட்காரு, போன பக்கமெல்லாம் இதே குடிச்சா குடி, உட்காரு குடி.
கொடுங்க. எங்க எனக்கு கொடுக்கல?
இங்க வந்து இவளுக்கு ஸ்பெஷலா வா சாமி, அநியாயம் பண்றவளுக்கு ஸ்பெஷலா.
ஓ, தேங்கிட்ட தேங்கி.
அடாடாடாடா, நன்னாரி சர்பத்து மாதிரி இருக்கும் சையா.
சாப்பாடு எப்படி சாப்பிடுறது?
கண்ணாடி சர்பத்து இல்ல, நான் கடவுளே நன்னாரி சர்பத்து, கண்ணாடி சர்பத்து இல்ல, நன்னாரி சர்பத்து.
ஆ ஆ
இந்த விதையெல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா, உடம்பு அவ்வளவு கூலிங்கா கொடுக்கும்.
ஆ.
ஐயோ சோறு வருதுடி, அங்க பாருடி அங்க.
பாடி பாடி பொடின்னு அடிச்சு போடும்.
ஒரு இது என்ன சாமி இது?
மார்க்கெட் நெஞ்சு சாப்ஸ்.
புரியல.
மார்க்கெட் நெஞ்சு சாப்ஸ்.
படிச்சவ தானே சொல்லு.
மார்க்கெட் நெஞ்சு சாப்ஸ். ஆமா.
சரி சரி.
இது தள்ளக்குளம் தள்ளக்குளம்
தள்ளக்குளம் எலும்பு ரோஸ்ட். எலும்பு ரோஸ்ட்.
தள்ளக்கு சரியா, தள்ளக்குள்ள எலும்பு ரோஸ்ட் தான்.
ரொம்ப கேள்விதானே.
என்னவோ பேரு
அது உனக்கே வருது, எப்படி காசு வரலையே?
அப்பாங்க இதுலயும் சண்டையா உனக்கு? கொடுவா.
கொடுவா பக்கோடா.
பக்கோடா எப்படி இருக்குது பாரு சையா.
உனக்கு ஆட்டு போடுறியா?
எல்லாத்துக்கும் தான்.
ஆட்டு போடுறியா?
ஆமா.
ஏன்?
இங்க 4 பிளேட் வச்சா கிணத்துருச்சாங்க.
அப்புறம் அங்கேயே வச்சுட்டு வந்தேன் எப்படி சாமி?
என்னென்ன பேருன்னு கேளு அந்த பிள்ளை.
என்ன பேர் சாமி இது?
இது காரப்பொடி சிக்கன்.
காரப்பொடி சிக்கன்.
மிச்சர்ல தான் காரப்பொடி கொண்டிருக்க, சிக்கன்.
பச்சை மிளகாய் சிக்கன்.
பச்சை மிளகாய் சிக்கன். அப்புறம்
இரு இரு, அப்பாவுக்கு மொத்தம் வச்சுட்டு இருக்கிறாங்க. சொல்லுமா.
கோழி சிப்ஸ்.
கோழி சிப்ஸ். சிப்ஸாவே ஆக்கிட்டாங்க உங்களை. இது இறால் வடை.
இறால் வடை.
சரியா, மசால் வடை தான் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆளு வடை எப்படி?
ஆமா.
என்ன அந்த பையன் பொரி உருண்டை கொண்டு வராங்க.
தொடகரி போண்டா.
பொரி உருண்டை என்ன சாமி?
தொடகரி போண்டா.
தொடகரி போண்டா.
மெட்ராஸ்ல வடகரி தான் கேள்விப்பட்டிருக்கேன், தொடகரி அப்படியே செய்யா.
பரவாயில்ல பாக்கியா, நல்ல ஒருத்தர் கொடுக்குது.
என்னத்த இதை சாப்பிட்டே வயிறு நிறைஞ்சிருப்பாங்க.
சோறு கொடுக்க மாட்டாங்களா?
அவ்வளவுதான் இருக்குது.
அதை பார்க்கலையா?
சாப்பிடலையா?
ஓபன்.
அதுக்கு என்ன பண்ணிக்க முடியும், சும்மா வச்சு பாருங்க.
வாசம் மூக்க தொலைக்குது பாரு. எடுத்து உனக்கு தின்னு ஏதாச்சும் சாப்பிடு. சரிதான், அத சொல்லுங்க.
நம்ம பொரி உருண்டையா கறித்த
அப்படியே தட்டையே சிப்ஸ் சாப்பிட்டா ஐயோ.
என்ன சாமி?
நான் பரிமாறவா?
நீ பரிமாறுவான்னு கேட்கல. இங்க வாடி கூப்பிடலான்னு பார்த்து எனக்கே வெக்கமா இருந்துச்சு. ஏன்னா இத்தனை இருக்குது சாமி, இதுல எதை முத போட்டு சாப்பிட்டா எனக்கு தெரியல. ஒரு கிரேவி மாதிரி இதுல இருந்து எது போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லு அம்மாவுக்கு. எடுத்து கொடு.
சாப்ஸ் போட்டு சாப்பிடு.
பேரெல்லாம் சொல்ல வேணாம், முதல்ல சொல்லிட்டு இல்ல, இப்ப எடுத்து வச்சுன்னா அம்மா சாப்பிடுவேன். ஆமா, அப்படி கிரேவி தக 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 தகன்னு மின்னணும் பார்க்கும்போது சிரிப்ப பாரு. என்ன வையசாமி எச்சம் வருது வையுமா. போதும், அப்படியே பையன் அப்புறம் எடுத்து. அவசரப்பட்டவளை அவசரப்பட்டவளை எதுக்கு நீ மோர தயிர் ஊத்தி எதுக்குதான் உங்களெல்லாம் கூட்டிட்டு வரக்கூடாது.
ஆண்டி அந்த தட்டு இருங்க ஆண்டி.
கம்முனு உனக்கு வரும்போது சாப்பிடு. அப்படி பெசரி செய்யா இங்க பார்.
சொல்லாம போதும்.
எப்படி
சோறு பாபா கீழே ஆ.
என்னம்மா அது? காது குத்துங்களா? வைங்க சாமி. Thank you thank you செல்லம். ஆ.
அவங்க பத்தியா வைக்க.
ஏன் சாமி சின்னமணி இம்பிட்டு வச்சிருக்க இதே போதும், ஜோறு எதுக்கு வைக்கிற? முழுசா அவ பிறவி பலன் இன்னைக்கு தான் அடைய போறான். எங்க பசும்பொண்ணுக்கு வந்து தின்னுடியே.
அதுல கலந்துராதீங்க, குடுக்க மாட்டாங்க மறுபடியும்.
சரியா? மீன், நண்டு, கோழி.
ஆ. போது.
அந்த பொறி உருண்டை என்னடி? எப்படி சார் அப்படி டேஸ்டா இருக்குதுமா?
ஆ சரி சாமி, சாப்பிட்டியாயா? சாப்பிடு, வேலை வேலைக்கு சோறு சாப்பிடணும் சாமி, சரியா?
என்ன பேசுறாளே?
ஐயோ உனக்கு நான் என்னான்னு சொல்லுவேன் நானு. இப்படி போடுறது தான். அப்போ இன்னொரு சட்டி கொண்டு வா. பச்சை மிளகா சிக்கன் அப்படி டேஸ்டா இருக்குமா சாப்பாட்டுக்கு. நம்ம எப்பெல்லாம் சென்னைக்கு வருமோ அப்பெல்லாம் அங்க உட்காந்து சாப்பிடணும், சரியா?
இது பண்ணுவீங்க. சரி ஏய், மெதுவா கடிடி.
என்ன தெரியுதா இல்லையாங்க ஆண்டி?
நண்டு காலு
ஆமா. ஐயோ அம்மா குத்துது இல்லையே.
சாப்பிடும்போது பாக்கெட் குடுத்துட்டு
முழுங்கி தொலைச்சது எப்படி? நல்ல வேலை இப்படி கடிச்சா இங்கிட்டு திருப்பினா உள்நாக்கே நறுக்கி விட்டு போய் உள்ள சின்றான் திருநாக்க.
ஆ. ஆ.
நம்ம பசும்பொன் மெஸ்ஸுக்கு சாப்பிட வந்தோம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான நிறைய ஐட்டம்ஸ் கொண்டு வந்து கொடுத்தாங்க. எங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. குறை இருந்தா நம்ம அவங்க கிட்டே சொல்லிடலாம், நிறைய இருந்தா மற்றவரிடம் சொல்லணுங்கிறதுனாலதான் உங்ககிட்ட அந்த நிறைய பத்தி நாங்க பேசிட்டு இருக்கோம். உறவுகளை எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா இந்த ஹோட்டல்ல வந்து சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும், நீங்க இன்னும் 4 பேத்துக்கு சொல்லுவீங்க.
எல்லாமே நாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம்.
அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹோட்டல்ல சர்வர் பண்ணக்கூடியவங்க, வேலை பார்க்கக்கூடியவங்க நம்ம கூப்பிட்டோம்னா பரிமாறும் போது வந்து பாத்தீங்கன்னா டென்ஷன்லேயே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒருத்தர் மட்டும் கிடையாது, வர கஸ்டமர் அத்தனை பேர்த்தையுமே பார்த்து அவங்க பூர்த்தி பண்ண முடியாது இல்லையா? அதனால வேக வேகமா பரிமாறுவாங்க. ஆனா இங்க வந்த உடனே பெண் குழந்தைகள் ஒரு 5 பேர்த்த நாங்க பார்த்தோம். அம்பிகா, ஸ்னேகா, விஜயலட்சுமி, சின்னமணி, வினிதா, இவங்க எல்லாத்தையுமே நாங்க பார்த்தோம். பார்த்தோன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி அவங்க எங்க வீடியோவை பார்த்திருக்காங்க. நாங்க இங்க வருவோமா அப்படிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பா தெரியல. வந்த உடனே அந்த பொண்ணுங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதை தாண்டி நம்ம பரிச்சயமான ஒரு முகம், நம்ம மேல அந்த ஆர்வத்தை காட்டக்கூடியது பரவாயில்ல. நம்மளை தவிர புதுசா வந்து சாப்பிட வந்தவங்ககிட்ட கூட குணமா போய் உங்களுக்கு என்ன வேணும் சார், என்ன சாப்பிடுறீங்க அப்படின்னு ஓடி ஓடி பரிமாறக்கூடிய அந்த விதங்கள் எங்களுக்கு அவ்வளவு அழகா பிடிச்சிருந்துச்சு. இதோ நிக்கிறாங்க எல்லாருமே. ஆயிடுத்தாங்கோ, இப்படி காமிங்கம்மா.
ஹாய். அப்படியே அவங்களை காமிங்க. இந்த இடத்துல நம்ம விஜயலட்சுமி அக்காவை காமிங்க.
ஆயிடுச்சு.
ஹாய் சொல்லுங்க. Very good.
இது வந்து எங்க முகத்துக்கு முன்னாடி பார்த்த உறவுகள். இதை தாண்டி உள்ள சமைக்கக்கூடியவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. அந்த மாஸ்டருக்கு நம்ம ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா வந்து இவங்களை முன்னாடி இருக்காங்க, பார்த்துட்டாங்க. இதை தாண்டி உள்ள நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க இல்லைங்களா? அதனால இந்த ஹோட்டல்ல யார் யார் வேலை பார்க்கறாங்களோ அவங்க அத்தனை பேத்துக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கோம்.
இது என்னமோ அடுத்து
சின்னமணி என்ன கூட சாம்பிராணி போட்டு விட்டு போற நேரத்துக்கு போவே எனக்கு போக சிரிப்பு வேற உனக்கு, எதுக்கு எடுத்தாலும் சிரிப்பு, அப்படியே சிரிப்பு அழகி. ஆமா
புகையா போகுதுப்பா.
என்னது எல்லாமே போகுது.
இரு சாமி இரு, போவ முத போக வாய் வந்து போயிடாதா? கரண்டி வேற கொடுத்துட்டா ஆப்பை ஆட்டத்தை தண்டி கரண்டியா.
அந்த அக்காவை கூப்பிட்டு என்னன்னு கேளுங்க அத்தை.
சின்னமணி என்ன சார் இவ்வளவு நேரம் கொந்தளிச்சுட்டு பீட்ரூட்டா? ஏய்
என்ன
அதே இதுதாம்மா. பீட்ரூட் அல்வா, இது வந்து கேரட் அல்வா.
என்ன அக்குரோத்தை பாரு சாயா, பீட்ரூட் அல்வாவும் கேரட் அல்வாவும் புகையை போட்டு விட்டாளுங்க பாரு.
உங்களை ஏமாத்துறாங்க.
ஆ?
அப்படியா? சாப்பிட்டு பாரு பாக்கியம்.
ஏன் சாமி இந்த புகையெல்லாம் தண்ணி கொண்டாந்து சார் அமர்த்துங்க சாமி, இப்ப தண்ணி ஊத்தி விடுங்க.
வீட்டுல
அப்படி சாப்பிடலாமா? புகை வர வரவா? என்ன அநியாயம் இப்படி சாந்தி.
வீட்டுல எல்லாம் பீட்ரூட்டை வாங்கி கொடுத்து வணக்கி கொடுங்கன்னா கூட கொடுக்க மாட்டேங்க பாருங்க எப்படி புகை பறக்க.
நீ எல்லாம் இனிமே சந்தைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோ கூறு கட்டி வச்சா கூட கொண்டு வந்துரு.
சாப்பிட்டு பாருங்க ஃபர்ஸ்ட். நம்மளும் இந்த மாதிரி வீட்டுல புகை போடலாம்.
சாப்பிட்டு பாரு, அதை எடுத்து டேஸ்ட் பண்ண சொல்லு.
முத எது சேர்த்து
நீங்க சாப்பிடுங்க முதல்ல.
ரெண்டு சேர்த்து சாப்பிடுங்க.
அது மூணையும் அப்படியே அந்த ஐஸ்கிரீம்
மூணையும் போட்டு வலிச்சா வாயில எப்படி வைக்க முடியும்?
அப்படிதான் வைக்கணும். அப்பதான் அந்த டேஸ்ட் தெரியும்.
நீங்க இதோட சாப்பிடுங்க ஐஸ்கிரீமோட. அது அம்மா கீழ இருக்கு பைனாப்பிள் சாப்பிட முடியாது.
ஏண்டி பைனாப்பிள் இருக்கிற அந்த புள்ள மூணையும் போட்டு தின்னுங்கிறா.
சூப்பரா இருக்கு.
கூடாதா? Very good. நம்பி சாப்பிடுறேன். வாய்
இல்ல சாப்பிட்டு.
அதிகம் ஐஸ்.
சரி வச்சுரு, அப்ப சாப்பிடாத.
பொட்டோட வந்து.
என்னத்த கொண்டு வர போறாங்க? அடுத்து கொண்டு வந்துட்டா பாருங்க புகை. சின்ன மணி நீ சும்மாவே இருக்க மாட்டியா?
புகை போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க.
அப்படியே அது மேல அப்படியே
ஊத்தி
ஊத்துனீங்க என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
மேல ஊத்து.
கொஞ்சம் நவுந்து நின்னு ஊத்துங்க.
ஏன் மேல
முகம் வந்துடாம. ஐயோ பாக்கியம்.
ஊத்துங்க.
என் பங்குக்கு நானும் ஊத்துறேன்.
கொந்தளிக்குது சரியா?
ஏன் பாக்கியம் கோளாறது கொஞ்சம் கோளாறு ரெண்டு பேரும் சேர்த்து.
என்ன? சரியா வெள்ளை பாவு மாதிரி வாசம் இருக்குது. சரியா பிறந்த நாளுக்கு கேக் வெட்டுற மாதிரி ஊதுறல்ல.
நான் ஊது.
அடியில ரெண்டு வரவு வைங்க.
எங்க வரு
கேட்டீங்களா?
நாரிமலம்.
என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம்,
ஏ அத்தை ஐஸ் கரைஞ்சிருத்த.
சாப்பிட்டு சாப்பிட்டு.
என் எண்ணம் போகும் தூரம், நான் மெய் மறந்து வாழ ஓர் வார்த்தை உன்னை கூற.
நல்லா இருக்குங்களா?
சரியா அப்படியே வெண்ணையா கரையுது.
ஏன் தள்ளுங்க பாக்கலாம்.
தள்ள மாட்டேன் இரு. அப்படியே வெண்ணையா கரையுது.
நல்லா வர நல்லா வர தள்ளு.
பாக்கலாம்.
இருடி அப்புறம் எடுப்பாரு. அப்படி இருக்குது சரியா.
நீ சொல்ல சொல்ல
எத்த சொல்ல பிரியா எடுத்துங்கணுமே.
நீ வேணா கொண்டு போய் சாப்பிட்டு பாரு.
அங்க பாரு ரெண்டு பேரும் விளாடலாம்.
உருண்டை அங்கிட்டு தள்ளி விட்டுறாதீங்க, உலக உருண்டை ஆட்டுறது அது வேற. வேற. என்னத்தான் அஜித்துக்கு சிரிப்பு வருமோ தெரியல என் பிள்ளைக்கு.
பாக்கியம் நாரியம்பளா பத்தியா?
ஓடுறேன்.
என்ன சாமி? 1 மில்லியன் உறவுகள், 1 மில்லியன் உறவுகள் வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி உறவுகளே. நாங்க நிறைய சொல்லியிருக்கோம். ஏய்,
சூடா இருக்குப்பா, சூடா இருக்கும்.
ஏற்கனவே நெருப்புல வெந்த மாதிரி தானே இருக்கணும்.
உங்களுக்கெல்லாம் புகையா வந்துருச்சு, எனக்கு புகையெல்லாம் வந்துருக்கு.
என்னடி அத்தண்டி குத்துனா பாதி தான் வரும்.
வா, என்னம்மா அப்படி அழிப்பீங்க?
இது என்ன
இளநி மாதிரி இருக்கு.